இப்போ நம்ம எல்லாம் இவ்வளோ வலியோட பேசிட்டு இருக்கோம்ல, இதை விட அவருக்கு ரெண்டு மடங்கு காயம் இருக்கும், வேதனை இருக்கும்.
அன்னியன் படத்தில் சீமான் நடிச்சிருந்தா கண்டிப்பாக அந்த கேரக்டருக்கு கரெக்டாக இருக்கும். எந்த ரிஹர்சலும் எடுக்க வேண்டாம், எதுவும் சொல்லியும் கொடுக்க வேண்டாம், அவராகவே நடிச்சிருவார். karur சம்பவத்தில் அவரோட முதல் நிலைப்பாடை பார்ப்போம்.
என்னடா நம்மளால் அப்படி நடந்துச்சு. அப்போ அது அதை போய் பேசி அவரை மேலும் மேலும் நம்ம எல்லாரையும் அந்த கட்சி பிள்ளைகளை எல்லாம் காயப்படுத்திக்கிட்டு இருக்கிறது நல்லா இருக்காது.
இந்த வீடியோ பார்க்குறவங்க என்ன நினைப்பாங்க, karur சம்பவத்தை வச்சு சீமான் அரசியல் பண்ணலை. ஆனால் அதுக்கப்புறம் ஒரு வீடியோவில் என்ன பேசியிருக்கிறான்னு நீங்கள் பாருங்கள்.
இப்போலாம் ரொம்ப கொலவெறி இருந்துச்சுன்னு வச்சுக்க, இரு உன்னை அடுத்த கூட்டத்துக்கு உள்ள தள்ளி விடுறேன்னு இருக்கேன் நான்.
இது போல் மானங்கட்ட பிறவியை எங்கேயாவது நீங்கள் பார்த்துருக்கீங்களா? ஒரு கட்சிக்கே தலைவர் இப்படியெல்லாம் பேசலாமா? இப்படியெல்லாம் பேசுறதுக்கு ஒரு கட்சி தலைவருக்கு யார் அனுமதி கொடுத்தது? இதெல்லாம் காவல்துறைக்கு தெரியவில்லையா?
நாம ஏன் இவனை போட்டு கொன்னு ஜெயிலுக்கு போகணும், போடா அந்த கூட்டத்துக்கு போடான்னா நசுங்கி செத்துட்டு வா அப்படின்ட்டு.
மக்களுக்கு கண்டிப்பாக தெரியும் ஏன் இவனால் பதினஞ்சு வருஷமாக ஒரு எம்பி ஒரு எம்எல்ஏ கூட ஆக முடியலை. சரி, நம்ம அடுத்த வீடியோவுக்கு வருவோம்.
இப்ப செந்தில் பாலாஜி உடனே எப்படி வந்தாரு அப்படிங்கிறீங்க. இப்ப வரல என்ன சொல்லிருப்பீங்க? அப்ப வரல, அப்ப அப்பவும் பேசுவீங்க.
எப்படி சீமான் சார் இப்படியெல்லாம் வடை சுடுறீங்க? கூட்டணி வைக்காததற்கு ஒரே காரணம் புரோக்கர் வேலை போயிடும்ல. கட்சிக்காரனே ஜெயிக்க வைக்காம இருக்கிறதுக்கு நீ எதிர்கட்சி கிட்ட இருந்து காசு வாங்குறேன்னு எல்லாருக்குமே தெரியும். உங்கள் தொழில் என்னன்னு ஊருக்கே தெரியும். கண்டிப்பாக தம்பிகளுக்கும் சீக்கிரமாக தெரியும். வீடியோ பார்க்குற மக்களுக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும் இவன் எப்படிப்பட்ட நடிகைன்னு. அந்நியன் படம் விக்ரம உடைக்கும் கண்டிப்பாக சீமானுக்கு தான் கரெக்டாக இருந்திருக்கும்.